இரு, கண்ணை தொடப்போம், கண்ணை தொடப்போண்டா. தங்கமீனா சிஸ்டர் வாங்க சிஸ்டர். லைக் டன்னு. எங்கே ஓட போகிறீங்களா? டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? குட்டு பிள்ளை கண்ணில் ஏதோ அவன் கை பட்டுருச்சு போல். உளுந்துடாத. தங்கமீனா சிஸ்டர் ஓடலை. என்னது ஓடலை? பேசாம இருடா. இது செத்துக்கு பாருங்க, இது என்ன பண்ணுதுன்ட்டு. ஏய் அடிச்சிடாதடா. ம் ஓடலை, உட்காந்துருக்கீங்களா? ம் இல்லை, லைக் டன்னுன்னீங்களே, அதான் அப்படி போறீங்களோன்னு நினச்சேன். ஏய் விட்டுடா அந்த பிள்ளைய. ஏலே இவன்ட்ட விடலாமான்னு எனக்கு தெரியல. வந்துரு, இங்கே வந்துருடி. சப்பா, இது அவன்கிட்ட தான் போகுது. ஏய் இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வந்துருடா. இல்லே ஆ கையை கையை நீட்டி டம்மு டம்முன்னு அடிக்காதடா. ஐயோ, மிதிச்சு மிதிச்சு நவட்டிராத. ஐயோ, இது வேற ஓடுது. இவங்களோட நான் படுற வாடு. அடிக்காத. ஷோ என்னாச்சு எந்தி அடிச்சிட்டனா? மணி பிரதர் வாங்க பிரதர், குட் ஈவினிங். தங்கமில்ல சிஸ்டர் வாங்க, welcome to my live. மணி வாங்க, welcome to live, good evening. எல்லோரும் காஃபி டீ குடிச்சிட்டிங்களா? மணி பிரதர் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு. உடம்பு சரியில்லாத எங்கேயுமே போகல. நிஷா அக்கா லைக் போட்டேன், thank you thank you. வந்துரு வந்துரு, மியா மியான்னு கத்துற வலிக்கல. மணி பிரதர் நான் நல்லா இருக்கேன். கேட்டு பெட்டிக்குள்ளேருந்து எட்டி பார்க்குது. இந்த குட்டி பொண்ணை பார்த்தீங்களா? இதுதான் விரட்டுறான். மீனாட்சி அக்கா எல்லாருக்கும் ஹார்ட்டு பறக்குது மணி பிரதர்ட்டேருந்து. Meena sister hi. Mani brother வாங்க. குட்டி பூனைக்கு விளையாட கொடுத்தா அவன் விளையாடிட்டு இருக்கான். மணி பிரதர் நிஷா அக்கா லைக் போட்டேன், தேங்க்யூப்பா. காஃபி டீ எல்லாம் குடிச்சிட்டிங்களா? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? மீனா சிஸ்டர் காஃபி டீ எல்லாம் குடிச்சிட்டிங்களா? எதுக்குடா கோவமாக இருக்க? உட்காந்து பார்க்குது பாருங்க குட்டி பூனை. ரெண்டு அடி வாங்கினோன்னு அமைதியாக உட்காந்துருக்கு. அடிச்சு மண்டையில் வலிக்குதா? ஃபஸ்ட்டு கண்ணில் இடிச்சிருச்சு.